So hello all, welcome to Black Notes. Black ரேடியோன்னு ஒரு போட்காஸ்ட் போயிட்டுருக்கு. இது வந்து exclusively for literature, to speak about literature, to discuss about authors, short stories, novels and everything. So இன்றைக்கி வந்து World Book Day two thousand twenty four. Happy World Book Day ma'am.
Same to you, Prabhu.
<laughs>
<chuckles>
So first episode யாரை கூப்பிடலாம் நம்ம கூட பேசுகிறதுக்கு, நம்ம ஷோவில் வந்து யாரை கூப்பிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஃபஸ்ட்டு மைண்டுக்கு வந்தது வந்து உமா மேம் தான். Uma Balu ma'am. Miss Uma Balu is a writer, translator. She won state award for translating Steve Jobs. Steve ஜாப்ஸோட biography வந்து அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணதுக்காக ஸ்டேட் அவார்டு வாங்கினாங்க. ஸோ அது ஒரு பெரிய achievement. She have wrote more than ten books. நிறைய ட்ரான்ஸ்லேஷன் நிறைய பண்ணியிருக்காங்க. நிறைய முக்கியமான புத்தகங்கள்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க தமிழுக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் மேலே அவங்க ஒரு language expert. She teaches Japanese in Chennai. Sahar ஏஷியான்னு ஒரு ஸ்கூல் வச்சுருக்காங்க. ரொம்ப சீனியர் டீச்சர், ஃபிஃப்டீன் இயர்ஸாக டீச் பண்ணிகிட்ருக்காங்க Japanese. We are very happy அவங்க இன்றைக்கி ஷோக்கு வந்தது வந்து we are very happy. So இன்றைக்கி வந்து நம்ம எடுத்திருக்கிற ஸ்டோரி வந்து மேம் Puyal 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 by Gopi Krishnan. நீங்கள் படிச்சிட்டிங்க அந்த ஸ்டோரி. ஸோ gopi krishnan பற்றி சொல்லணுன்னா, கோபி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ரைட்டர். ரொம்ப பிடிச்ச ரைட்டர்னால் எனக்கு ஃப்ரெண்டு மாதிரி அவர். எப்படி தெரியும்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எஸ்ரா வந்து எழுதியிருந்தார், கதாவிலாசம்னு நினைக்கிறேன். அதில் வந்து அவரை பற்றி எழுதியிருந்தார். அதில் வந்து அறிமுகமாச்சு. அதுக்கப்புறம் வந்து சாரு வந்து எழுதியிருந்தார். எனக்கு வந்து சாரு அவரை கோபி பற்றி எழுதுனது ரொம்ப பிடிச்சது, ரொம்ப நெருக்கமாக இருந்தது. ஸோ படிக்கணும்னு தோணுச்சு. ஸோ இமீடியட்டாக அவரோட புக்ஸ் எல்லாம் அப்போ வந்து எப்படி இருந்ததுன்னா, கொஞ்சம் புக், கொஞ்சம் ஸ்டோரிஸ் இங்கே, கொஞ்சம் ஸ்டோ ஸ்டோரிஸ் அங்கே, அந்த மாதிரி பிரித்து பிரித்து இருந்தது வேறு வேறு பதிப்பகமில்.
ம்ஹ்ம்.
ஸோ நான் இப்போ படிச்சுட்டு இருந்தேன் அவரோட short stories, table tennis novel, குறு நாவல் எல்லாத்தையும் படிச்சுட்டு இருந்தேன். அவரை பற்றி பேசணுன்னா ரொம்ப நிறைய இருக்குது. வேறு ஒரு எபிசோடில் அவரை ஸ்பெஷலாக அவரை பற்றி பேசணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ரைட்டர் கோபி. எந்தளவு க்ளோஸ்னால், ஒரு அவர் அவர் புக் நான் படிச்சுட்டு இருக்கும்போது என் கூடயே அவர் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அ.
ஸ்டீவ் ஜாப்ஸோட பயோகிராஃபி வந்து நான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணேன்.
ஓகே. ம்.
இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு. அது பண்ணும்போது முதல்ல வந்து அது ஒரு பெரிய சேலஞ்ச் மாரி தோணுனாலும், ஐயோ! அவ்வளோ பெரிய இது.
ம்.
ஏன்னா அவரோட நம்ம பழகினது அந்த மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நமக்கு கிடையாது. பட் என்னன்னா, அந்த புக்க படிச்சு படிச்சு பார்க்க பார்க்க என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கும் அவருக்கும் ஏதோ நம்மளோட கேரக்டர்ஸ்ல ஏதோ ஒரு சிமிலாரிட்டி இருக்கிற மாரி இருக்கும்.
ம், ம், ம்.
ஸோ அந்த கேரக்டருக்குள்ள நம்மள பொருத்தி பார்க்கும்போது, நம்மளுக்கு அது ஜாப் வந்து இன்னும் ஈஸி ஆயிடும்.
ஓகே, ஓகே.
அவருக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு கேரக்டரா இருந்ததுன்னா, நம்மளால அந்த ஒரு பொருத்தி பார்க்குற இது வந்து முடியாது.
ம், ம்.
ஸோ அது that was one major reason why the book was a big success.
Okay, okay.
ஆமா. ஏன்னா அது தமிழ்நாடு கவர்மெண்டோட அவார்டு வரைக்கும் வாங்குச்சு அந்த டிரான்ஸ்லேஷன்.
ம். ஆமாமாமா. ம்.
அதான் அதுக்கு வந்து முக்கியமான ரீசன் வந்து நம்மளோட தமிழ் அறிவோ, இல்ல ஒரு இதுவோ அந்த மாரி கிடையாது.
ம்.
அதெல்லாம் விட அந்த கேரக்டரோட நம்மள எந்த அளவுக்கு பொருத்தி பார்க்க முடியுது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு நம்மளால அவர் பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்க முடியும். ஓ! இந்த சிச்சுவேஷன்ல ஏன் அவர் இப்படி நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே.
ஸோ அந்த understanding makes it big difference.
ம். Okay, okay, okay. Correct, exactly. நீங்க சொன்னது. சொன்ன மாதிரி என்ன அவருக்கும் நம்மளுக்கும் என்ன இதுன்னா, அவரு அவரு எழுதுற விஷயத்த தான் பர்சனலி எனக்கு ஐம் நான் அத தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு இது.
ம்.
கனெக்ட் பண்ணிக்க முடியுது ரொம்ப ஈஸியா.
ரைட்.
ஆ அவரு எழுதின பிளேஸஸ்ல நம்ம போயிருக்கோம், இருந்திருக்கோம். அவரு அவரு என்னென்ன கோ த்ரூ பண்றாரோ, அதே நம்ப கோ த்ரூ பண்றோம். உதாரணத்துக்கு இந்த நம்ம பிளாக் நோட்ஸ்ல வந்து we don't need to tell the story.
Right.
Story வந்து நம்ம சொல்ல வேண்டாம்.
Correct, correct.
நம்ம ஸ்டோரி பத்தின விஷயங்கள வந்து டிஸ்கஸ் பண்ணலாம்.
ம். எக்ஸாக்ட்லி.
ஏன்னா <chuckles> ஆமா.
ஏன்னா அது நம்மளோட லைஃப்ப வந்து அது எப்படி இன்ஸ்பயர் பண்ணுச்சு, இல்லன்னா எஃபெக்ட் பண்ணுச்சு, அந்த மாரி விஷயங்கள தான் கொண்டு போணும்.
ஆமா. கரெக்ட்.
இல்லாம that becomes a story telling otherwise.
ஆமா. Story telling we don't need to do.
<laughs> Right.
ஆ. இப்போ வந்து இந்த ஸ்டோரி வந்து என்னன்னா, இது வந்து ஒரு நார் இது வந்து எ எ நார்மலா everybody irrespective of class, ah a caste எல்லாத்தையும் தாண்டி இவரு இவரு இவரும் இவங்க இவங்க ஒய்ஃபும் கோ த்ரூ பண்றது எல்லாருமே கோ த்ரூ பண்றாங்க.
ம். எஸ். ரைட்.
இந்த harassment, work place harassment, work place harassment எல்லாமே வருது அதில.
கண்டிப்பா. Yeah, yeah, yeah. Right.
அவங்க ஒய்ஃப் வந்து சொல்றாங்க இந்த மாதிரி Work பிளேஸ்ல வந்து இந்த மாரி நடக்குது அப்படின்ட்டு.
Yes. ஆமா.
ஈவன் அதில இன்வால்வ் ஆனவங்க வேற நபரா இருந்தாலும், இவங்க முன்னாடி பண்ணும்போது she is also a victim.
Exactly. Right.
அவங்களும் அத பாதிக்கப்படுறாங்க.
ம்.
ஸோ அது ஒரு பாயிண்ட்டு. அதே மாரி இவங்க ரோட்ல நடக்கிற இவங்களுக்கு நடக்கிற ஹராஸ்மெண்ட்டு.
கரெக்ட்.
இது வந்து வொர்க் பிளேஸ் ஹராஸ்மென்ட் மட்டும் சொல்ல முடியாது.
அ. ஆ.
சோஷியல் ஹராஸ்மென்ட் இது.
ஆமா.
இது வந்து அவங்க எங்க வேணாலும், எந்த சிச்சுவேஷன்ல வேணாலும், எந்த ரூபத்தில வேணாலும் அத அனுபவிக்க முடியும்.
எக்ஸாக்ட்லி. ம். கரெக்ட்டு.
ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க சொல்றாங்க இல்லையா? அவங்க போயிட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது டாக்ஸிலேருந்து ஒருத்தர் வந்து நிறுத்தி இவங்கள வந்து ஹராஸ் பண்றாரு.
ஆ. Correct, correct.
அது அவங்களுக்கு ஒரு மாரி ரொம்ப அங்கேருந்து எப்படியாவது ஓடிடணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து க சீக்கிரமா அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க.
ம், ம். ம், ம், ம்.
அந்த மாதிரி வேற ஒரு நைபர் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து, ஏற்கனவே இருந்து அங்கேருந்து காலி பண்ணி போன ஒரு நைபர், அவங்க ஹஸ்பண்ட் வந்து இங்க வந்து உட்காந்துக்கிட்டு, இவங்க ஹஸ்பண்ட் வீட்ல இல்லாத டைம்ல எஸ்பெஷலி இங்க வந்து சம்மந்தமே இல்லாம வந்து உட்காந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி, she is forcing her into a conversation.
ஆமா, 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 ஆமா. ம். ஆமா. கரெக்ட்டு. ம், ம், ம்.
அந்த மாதிரி அவருக்கு புடிச்ச ஒரு டாபிக்ல இவங்க பேச வைக்க பார்த்து அந்த மாதிரிலாம் பண்றாங்க.
ஆமா. ம், ம்.
வீட்ல குழந்தை இருக்குங்கிற ஒரு எண்ணம் கூட அவருக்கு கிடையாது.
கரெக்ட்டு.
குழந்தைய தொட்டு தொட்டு பேசுறது.
ஆமா.
இதெல்லாம் வந்து it's all இது வந்து டைரக்ட்டா அவங்க தான் அது ஹராஸ் ஆகணுன்ற அவசியம் இல்ல.
ம், ம்.
கண்ணு முன்னால இன்னொருத்தருக்கு அது நடக்கும்போது கூட இவங்க அதனால எமோஷனலி பாதிக்கப்படுறாங்க இல்லையா?
Definitely, definitely.
அது எல்லாமே வந்து அத நல்லா அழகா சொல்லியிருக்காரு அந்த கதையில.
கரெக்ட்டு, கரெக்ட்டு.
ம்.
இப்போ gopi krishnan பொறுத்த வரைக்கும், இவரோட ஸ்டோரி வந்து ஒரு அவரோட பயோகிராஃபி மாதிரி, செமி பயோகிராஃபி மாதிரி.
ரைட்.
அவரு வந்து அ என்ன அனுபவிக்கிறாரோ, அவர் என்ன பார்க்குறாரோ அத வந்து அப்படியே எழுதிருவாரு அப்படின்ட்டு அவர் கூட இருந்தவங்க நெறைய பேரு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆ ஸோ எப்படி அவர் எந்த மாதிரி இடத்துல இருப்பாரு அப்படின்னும்போது, ரொம்ப நார்மல், ரொம்ப ஒண்டி குடித்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
பத்து பேரு பத்து வீட்டுக்கு வந்து ஒரு டாய்லெட், பாத்ரூம் தான் இருக்கும்.
ரைட்.
அ சின்ன ஒரு ரூம் தான் இருக்கும். அதிலேயே கிச்சன், அதிலேயே எல்லாம் தூங்கிக்கணும்.
எல்லாமே. ஆமா.
எல்லாமே அதுவே.
ம்.
அ ஒரு மாதிரி அ what to say cabin ஃபீவர்ன்னு சொல்லுவாங்க.
எக்ஸாக்ட்.
எனக்கு நான் அப்படி தான் பார்க்குறேன்.
சில பேருக்கு அது ஒரு ஃபோபியாவாவே இருக்கும்.
ஆமாமாமா. இது கோவிட் டைம்லலாம் பயங்கரமா இருந்தது. ஒரு கேபின் ஃபீவர் மாதிரி தான் நான் பார்க்குறேன். எல்லாமே ஒரு What to say ஆ அதுதான் அதுதான் என்னோட அப்சர்வேஷன் இந்த இதில.
ம்.
ப்ளஸ் இந்த மணி இல்லாம ப ஐ மீன் பொருளாதார வசதி வந்து ரொம்ப அ மோசமா இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. ம்.
அந்த அந்த இதுவும் நல்லா பதிவு பண்ணியிருக்காரு அவரு. சாரு என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரு வந்து ஒரு ஐநூறு ரூபா மாசம் அவருக்கு இருந்திருந்தா, அவர் இன்னும் கொஞ்சம் வருஷம் இருந்திருப்பாரு அப்படின்னு.
ம். My goodness. ஐநூறு ரூபாங்கிறது இன்னைக்கு ஒண்ணுமே இல்லையே பிரபு.
ஆமா.
ம்.
அதுதான். அவரு சாரு வந்து சொல்றாரு. அவரோட ஆஃபீஸ்க்கு வந்து கதைலாம் எழுதிட்டு வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்ப்பாராம். இந்த கதைலாம் யாருக்குன்னா வித்து குடுங்க. எனக்கு ஒரு ஐநூறு ரூபா இருந்தா போதும் மாசத்துக்கு. அப்படின்னு சாரு நெறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அ இந்தியா இந்தியா டுடேலாம் இவர் ஸ்டோரி வந்தது கொஞ்சம்.
இல்ல ஒரு ஐநூறு ரூபாயில ஒரு மாசத்த அவரால ஓட்ட முடியுதுன்னா, அவர் எந்த லெவல்ல இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க இல்லையா?
ம். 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 ஆமாமா. அதுதான் அது.
என்ன சிச்சுவேஷன்ல இருந்திருப்பார்.
ம். இது வந்து இது இப்படியே போகுது இந்த ஸ்டோரி. அ இந்த ஸ்டோரி வந்து அவங்க இவரு இவரோட <tsk> அ டே டு டே இது அவரு அவர் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி ஒரு ஃப்ரெண்ட பார்த்துட்டு வர்றது.
ம். அந்த வர வழியில கூட அவர் என்னெல்லாம் பண்றாருன்னு பாருங்களேன்.
அ.
ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு.
ஆமா. ம்.
அதாவது மழை பெய்யுது.
ஓகே.
இவர் ஒரு ரெயின் கோட்டு, ஒரு டேட்டோடா ஒரு ரெயின் கோட் போடுறாரு.
ம்.
அந்த ரெயின் கோட்டு தலையில ஒரு கேப் இருக்கு. அந்த கேப் எல்லாம் கிழிஞ்சு போய் எல்லாம் இருக்கு. ஸோ அந்த கேப் போட்டும் அவர நனஞ்சுக்கிட்டு தான் வராரு. ஸோ அந்த rain coat doesn't even serve its purpose அந்த மாதிரி.
நனஞ்சிட்டா வர்றாரு. <chuckles>
அது மட்டும் இல்ல, வர வழியில வந்து அவர் குடும்பத்துக்கு என்னெல்லாம் தேவை, அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு ஒண்ணு ஒண்ணா, ஒண்ணு ஒண்ணா வாங்கிட்டே வராரு.
ம், ம்.
ஒரு இடத்துல சிகரெட் வாங்குறாரு.
ம்.
இன்னொரு இடத்துல வந்து காப்பி பொடியும், அப்புறம் சர்க்கரையும் வாங்குறாரு.
ம்.
அப்புறம் குழந்தைக்கு லேசா ஜுரம் இருக்குங்கிறதுக்காக டேப்லெட் வாங்குறாரு. அப்புறம் குழந்தைக்கு பிடிக்குங்கிறதுக்காக சாக்லேட் வாங்குறாரு.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையானது, நம்ம குழந்தைக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு என்ன தேவை, எல்லாமே யோசிச்சு, அதுவும் சமயம் ரொம்பலாம் செலவும் பண்ண முடியாது. சின்ன சின்ன இடத்துல ஒரு பொட்டி கடையில வாங்கினேன், இந்த கடையில இத வாங்கினேன்.
ம், ம்.
சில இடத்துல வந்து கடன் சொல்லி ஒரு அக்கவுண்ட் வச்சு அது கூட பண்ணுவாரு. அந்த மாரியெல்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ரியாலிட்டி, ஒரு ரியல் லைஃப்ல ஒருத்தர் பண்ணக்கூடிய விஷயங்கள். ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு.
ஆமாமாமா. அதுதான்.
அந்த வீட்டுக்கு வரத்துக்குள்ள இவ்ளோ விஷயங்கள் நடக்குது.
ஆ. அதுதான் வீட்டுக்கு வராரு. வந்த பிறகு அவங்க ஒய்ஃப் அவர எப்படி ட்ரீட் பண்றாங்க.
ம்.
அதுதான் இது பீயிங் அ இப்போது நான் எல்லாருமே இது இது கோ த்ரூ பண்ணுற ஒரு விஷயங்க தான் இது.
கண்டிப்பா.
அ இந்த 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 போட்காஸ்டோட பர்பஸ் வந்து இதெல்லாம் படிக்கணும் அப்படின்ட்டு முக்கிய முக்கிய முக்கியமாக வந்து கோபி கிருஷ்ணனை வந்து பீப்புள் should read.
கண்டிப்பா. ம்.
இத்தனைக்கும் வந்து அவரோட கம்ப்ளீட் ஒர்க்ஸ் வந்து ஒரே புக்காக வந்திருக்கு.
ஓகே.
ஸோ that அவங்க வந்து இது பண்ண தேவையில்ல, வேறு எங்கேயும் வேறு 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 பதிப்பகத்தில் வந்து தேட தேவையில்ல, ஒரே பதிப்பகத்தில் இதுவாக போட்டிருக்காங்க, புக்காக போட்டிருக்காங்க.
ம். ஓகே. அவர் வந்து ஒரு விஷயம் சொல்றார் இல்லையா?
ம்.
அ அதாவது இப்போ சொல்லுவாங்கல்ல, பெத்தவங்க வந்து பண்ற தப்பு குழந்தைங்கள பாதிக்கும்.
ஆமாம்.
அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? இப்போ இவர் வந்து வீட்டுக்கு வர வழியில ரெண்டு விஷயம் நடக்குது.
ம்.
அ ஒரு விஷயம் தான் நடக்குது. இன்னொன்னு வந்து it's a memory.
ம். ம், ம், ம்.
ஓகேயா? வர வழியில என்ன பண்றாங்க, இவர் வந்து சிகரெட் வாங்குறாரு இல்லையா? அந்த பொட்டி கடையில.
ம், ம்.
அப்ப அந்த சிகரெட்ட புடிக்கிறாரு.
ஆமாம்.
புடிச்சு மெதுவா அப்படியே உள்ளுக்கு இழுத்து அப்படியே இது பண்றாரு. அப்படி வெளியில விடும்போது, அந்த ஸ்மோக் வெளியில வர டைம்ல அங்க ஒரு மாமி நிக்கிறாங்க.
ம்.
ஓகே. அந்த மாமி வந்து ச்சே! அப்படின்னு ஒரு மாரி அருவருப்பா இது பண்ணாங்களா?
<laughs>
"ஐயய்யோ! சாரி நான் வந்து இத பண்ட்டேன்." இவருக்கு இவர பொறுத்த வரைக்கும் அவரே பொட்டி கடையில சின்னதா ஒரு இதுதான் வாங்கியிருக்காரு. ஸோ அத ஃபுல்லா கூட அவரால வந்து யூஸ் பண்ண முடியல.
ம்.
பாதி அந்த மாமிக்கு வந்து அது அஃபெக்ட் ஆகுதுங்கிறதுக்காக, பாதி யூஸ் பண்ணத கீழ போட்டு காலால கிரஷ் பண்ணிடுறாரு. ஸோ அவர் வந்து அந்த டைம்ல, ஐயோ! நம்ம கஷ்டப்பட்டு வாங்கின ஒரு சிகரெட்ட பாதி தானே குடிச்சிருக்கோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்த விட, நம்மளால அந்த மாமிக்கு வந்து அது அஃபெக்ட் ஆகக்கூடாதுங்கிற எண்ணம் தான் மேல நிக்குது.
ம், ம், ம்.
ஸோ அது ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு.
ஆமாம், ஆமாம்.
அதே மாதிரி இது இன்னொரு இது வந்து ஒரு மெமரி தான். இந்த மாமிய பார்க்கும்போது அவருக்கு இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ஒரு மாமி வந்து மார்கழி மாசம் கோலமெல்லாம் பெருசு பெருசா அந்த தெருவ அடைச்சு போடுவாங்க இல்லையா?
ஆமா.
அந்த மாரி ஒரு மாமி கோலம் போட்டுட்ருக்காங்க. அப்போ வந்து இவரு அந்த ரோட அடைச்சு கோலம் போடுறதுனால இவருக்கு நடந்து போகணும். அந்த கோலத்த கிராஸ் பண்ணணும்.
ஓகே, ஓகே.
தாண்டி குதிச்சுலாம் போக முடியாது. பெரிய கோலம். ஸோ அந்த கோலமும் பாழாகாம இவரும் நடக்கணும்.
ஆமா.
அப்படி ரொம்ப கேர் எடுத்து கஷ்டப்பட்டு சில சமயத்தில அப்படி ஒரு பேலன்ஸ் கிடைக்காது. அந்த மாரி நடக்கும்போது பார்த்துருக்கீங்களா? டக்குன்னு ஃப்ரீயா நடக்க முடியாது. ஸோ அந்த கோலத்துக்கு இடையால இப்படி பேலன்ஸ் பண்ணி இவர் கீழ கிட்டத்தட்ட கீழ விழ போய் எப்படியோ தப்பிச்சு அந்த கோலம் பாழாகாம அந்த பக்கமா போனேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது, அந்த மத்தவங்களுக்கு அவர் குடுக்குற கன்சர்ன் எந்த அளவுக்கு அவங்களோட வொர்க்குக்கோ, இல்ல அவங்களோட உணர்வுகளுக்கோ அவர் குடுக்குற ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு வந்து ரொம்ப அழகா அந்த ரெண்டு இன்சிடென்ட்ஸ்ல சொல்லியிருக்காரு.
ஓகே. ம், ம். ஆமா, ஆமா.
ரெண்டுமே ஒவ்வொரு மாமிய பத்தி தான்.
<chuckles>
அண்ட் இதுல வந்து அவர் சொல்ல வர விஷயம் என்னன்னா, அந்த வைஃப் இப்ப பெத்தவங்க வந்து ஒரு தப்பு பண்ணா குழந்தைங்கள அது பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப நான் வந்து மத்தவங்கள்ட்ட மத்த எஸ்பெஷலி லேடீஸ் கிட்ட நல்ல விதமா நடந்துக்கிட்டேன்னா, என்னோட வைஃப் கிட்ட வேற யாரும் நடந்துக்காம இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து அவருக்கு இருக்கு.
ம், ம், ம்.
அத சொல்லி தான் அவர் அந்த கதையே முடிக்கிறாரு.
ஆமா, ஆமாமா. Correct, correct.
ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. இன்னும் அத சொல்லப்போனா வைஃப் வந்து இவர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து சோஷியலி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, யாரெல்லாம் அவங்கள டீஸ் பண்றாங்க, ஒர்க் ஒர்க் பிளேஸ்ல வந்து அவங்களுக்கு எப்படிலாம் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கு, அங்கே எப்படியெல்லாம் ஒரு அசால்ட்ஸ் நடக்குது. அதே மாதிரி ரோட்ல நடந்து போட்டிருக்கும்போது எவனோ ஒருத்தன் டாக்ஸியில் உட்காந்துட்டு என் கூட வரியா, என் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறான். சினிமாவுக்கு போகலாமான்னு ஒருத்தர் வந்து கேட்குறாரு. அதே மாதிரி வீட்டுக்கு வந்து இது பண்ணோடனே என்றைக்கோ காலி பண்ணி போன ஒரு நைபர், ஒரு லேடி, அவங்க ஹஸ்பண்ட் வந்து இவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லாத நேரத்தில் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இவங்கக்கிட்ட எது ஏதோ பேசுகிறதும், குழந்தைய தொட்டு தொட்டு பேசுகிறதும் அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த அவஸ்தையை வந்து இவர் வீட்டுக்கு திரும்ப வந்தப்புறம் இவரோட ஷேர் பண்ணுறாங்க. அப்போ தான் இவருக்கு அந்த எண்ணம் வருது, ஐயோ நம்ம வந்து மற்றவங்க கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிறோம் இல்லையா லேடிஸ் கிட்ட, அந்த மாதிரி நம்மளோட ஒய்ஃப் கிட்ட எல்லாரும் நல்ல விதமாக நடந்துக்க கூடாதா, இப்போ நம்ம சொல்கிறோம்ல அந்த மாதிரி நடந்துக்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவருக்கு வருது. இன்னொன்று முக்கியமாக அவர் வந்து விமன் எம்பவர்மெண்ட் பற்றி சொல்லியிருக்காரு. என்னென்னா இந்த ஒய்ஃபை வந்து அவர் வேலைக்கு அனுப்புறதுக்கே காரணம் என்னென்னா, உலகத்தை நீ புரிஞ்சுக்கணும், நீ எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க, உன் வீடு உன் ஹஸ்பண்டு உன் குழந்தைன்னு இப்படியே இந்த கூட்டுக்குள்ளே இருந்தேன்னா உனக்கு உலகம் தெரியாது, நாளைக்கு நீ வெளியிலலாம் போய் எல்லாரோடையும் பழகணும் இல்லையா, ஸோ அந்த ஒர்க் பிளேஸ்லேயும் சரி, நீ ரோட்டில் நடந்து போகும்போதும் சரி, உன் வீட்டுக்குள்ளேயே ஒருத்தர் வெளியிலேருந்து வந்து உட்காந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்காரு, இப்படியெல்லாம் பல விதமாக நடக்கும், இதெல்லாம் உனக்கு புரிஞ்சிருக்கணும், அப்போ தான் ஒரு உமனாக நீ வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வந்து புரிய வைக்கிறாரு.
ம்.
அந்த லேடி சொல்கிறாங்க, என்ன தான் நான் வந்து நீங்கள் என்னமோ எம்பவர்மெண்ட்டுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேங்கிறது எனக்கு தான் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட வியூ, இவரோட வியூ, அப்புறம் இவர் மற்றவங்க கிட்ட காட்டுற கன்சர்ன் எல்லாமே அந்த ஒரு சீனில் ரொம்ப அழகாக கொண்டு வர்றாரு.
ம். ஆமா.
நல்லா இருக்குது ரொம்ப.
அதுதான். இப்ப கோபி வந்து பேசிக்கலி is a very சாஃப்ட்டான ஒரு ஒரு ரைட்டிங்லேருந்தே தெரியுது.
ம் கரெக்ட்.
ஒரு சாஃப்ட்டான ஒரு பெர்சன் மாதிரி தான். அக்ரஸ் அக்ரஸ் அக்ரஸிவா எதுவும் இருக்காது அவர் ரைட்டிங்ல.
ம் ம்
ஆ எல் அ ரொம்ப க கஷ்டத்த கூட <tsk> ஒரு ஜாலியா, ஒரு பகடியா தான் சொல்லிட்டு போவாரு எப்பவுமே. அவரு he worked as a psychologist. Social ரெண்டுமே படிச்சிருக்காரு.
okay.
சோஷியாலஜி, சைக்காலஜி நெறைய என்ஜிஓஸ்ல வந்து வொர்க் பண்ணியிருக்காரு.
ம்ஹ்ஹ்ம்.
எங்கேயுமே நிரந்தரமா வேலை செய்ய மாட்டாரு.
ம்.
அவருக்கு <tsk> சின்ன சின்ன கோவம் கோ கோச்சிட்டு வந்துருவாரு எல்லா இடத்துலயும். பே நிஜ லைஃப்லயே அப்படிதான்.
ம், ம்.
ஸோ அந்த மாரி ஒரு பெர்சன் வந்து ஒய்ஃப் இவ்ளோ விஷயத்த சொல்லும்போது, அவரு கடைசியா அத முடிக்கிறது வந்து, சேத்துல மெ மிதக்கிற பண்றீங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு.
ஆமா, ஆமா.
அது என்னன்னா, அ அவரால அவ்வளோதான் பண்ண முடியும். வேற என்ன பண்ண முடியும் அவரால?
அவ்வளோதான். எஸ்.
He can't fight.
கண்டிப்பா.
எல்லா இவங்க கம்ப்ளைண்ட் இவ்வளோ பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் கூடவும் போய் போய் அவரால ஃபைட் பண்ண முடியாது.
கண்டிப்பா பண்ண முடியாது.
He is a just is a very normal person. எல்லாம் ந நம்மள மாரி தான்.
ம்.
ஆ. ம்.
ஏன்னா, இது வந்து it's a message. அவங்க அப்படிதான் இருப்பாங்க. நம்ம தான் வந்து அதெல்லாம் புரிஞ்சுகிட்டு நடந்துக்கணும்.
ஆமா.
அப்படிங்கிற மாரி.
இப்போ ஒரு ஒரு சம்பவம் போன வாரம் ஆக்சுவலி. போன வாரம் என்ன ஆச்சு அப்படின்னா, அம் போன வாரம் இல்ல. Few days back. A few days back என்ன ஆச்சு அப்படின்னா, அ ஒ ஒய்ஃப் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் போயிருக்காங்க. பைக்ல போயிருக்காங்க. அங்க இருக்கிற பசங்க வந்து they were in under the influence of ட்ரக்ஸ்ன்னு நெனைக்கிறேன்.
ஓகே.
அப்படிதான் சொல்றாங்க. கிண்டல் பண்ணியிருக்காங்க அவங்க ஒய்ஃப. இவரு திருப்பி இது பண்ணியிருக்காரு. திட்டியிருக்காரோ ஏதோ கேட்டிருக்காரு, தட்டி கேட்டிருக்காரு. வந்து வெட்டிட்டாங்க.
ஓ!
He kill they killed him. ஆ இந்த இந்த ஸ்டோரி மாதிரி தான். அந்த பசங்க வந்து இது பண்றாங்க.
கரெக்ட்.
இவரு போய் கேட்டா என்ன இதுதான் நடக்கும்.
இல்ல இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாலாம் வந்ததுக்கப்புறமா, இன்னைக்கு ஒரு புது விதமான ஒரு வேர்ல்டுல ஒரு இதுல என்வைரன்மென்ட்ல இருந்துட்டுருக்கோம்.
ம். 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 ஆமா, ஆமா.
ஸோ இந்த ஈவ் டீசிங் அந்த மாதிரியெல்லாம் முன்னால இருந்த ராகிங் அந்த மாரி இருந்த சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு வந்து டெக் டெக்னாலஜி எல்லாம் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆனோனே, அதையே கொஞ்சம் வேற விதமா இன்னும் பல விதமா புதுசு புதுசா பண்ணிட்டுருக்காங்க.
ஆமா, ஆமா. சைபர் புல்லிங், சைபர் ஸ்டாக்கிங். எல்லாருக்கும் அது நடந்துட்டு தான் இருக்கு இப்போ.
எல்லாரும் ஒவ்வொரு விதத்தில அஃபெக்ட் ஆயிட்டு தான் இருக்காங்க.
ஆ. ஸோ இது இந்த அழியாச்சுடர்கள் அதில தான் நான் அந்த லிங்க் தான் நான் உங்களுக்கு அனுப்பிச்சேன்.
ம். ஆமா.
<chuckles> அதில வந்து நான் பார்க்கும்போது ஃபோர்டீன் இயர்ஸ் பேக்னு ஒரு கமெண்ட் போட்டிருக்கேன்.
ம்.
<laughs> நான் ஸ்க்ரால் பண்ணி நான் அந்த கமெண்ட் போட்டதே மறந்துட்டேன்.
<laughs> ரைட். ரைட், ரைட். ம்.
பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கதைக்கு வந்து நான் ஒரு கமெண்ட் ஒண்ணு போட்டிருக்கேன். ஸோ அதுதான். நான் யூசுவலா புக் வாங்கினேன்னா, பின்னாடி வந்து டேட்டு டேட்டு எழுதிடுவேன். அ டேட் எழுதிட்டு எந்த சிட்டின்னு எழுதிட்டு, அ எங்க வாங்கணும்?
ஆமா.
இப்போ புத்தக விழான்னா, புத்தக விழா அந்த வருஷம்னு போட்டுருவேன்.
ரைட். ம், ம். எந்த வருஷத்து இது? ம்.
எந்த பதி பதிப்பகம்னா எந்த பதிப்பகத்தில வாங்கணும், எந்த கடையில வாங்கணும் அப்படின்னு போட்டுருவேன். அது நல்லாயிருக்கும். அது ஒரு கில்ட் கில்ட்டி ஃபீலிங்கும் குடுக்கும்.
ம்.
சில புக் எடுக்கும்போது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்பேன். அத நான் படிச்சிருக்க மாட்டேன்.
படிச்சிருக்கவே மாட்டோம். கரெக்ட்.
ஐய்யயோ! எட்டு வருஷமா இத படிக்காமயே வச்சிருக்கோமே அப்படின்ட்டு.
<laughs>
எல்லா புக்லயும் அப்படி தான் இருக்கும்.
கரெக்ட்.
நான் வாங்கியிருக்கிற புக்கு எல்லாமே.
ஸோ இந்த எபிசோட் வந்து I don't know எப்படி வந்திருக்குன்னு தெரியல. பட் நம்ம நீங்களும் ஷேர் பண்ணீங்க, நானும் என்னோட கருத்து ஷேர் பண்ணேன்.
நல்லா இல்ல நல்ல ஒரு ஸ்டோரி, ஒரு சோஷியல் வேல்யூ இருக்கிற ஸ்டோரி எடுத்து ஃபர்ஸ்ட் எபிசோட்ல வந்து அந்த மாரி ஒரு ஸ்டோரி எடுத்தது.
ஆமாம், கரெக்டு கரெக்டு. ஸோ நம்மளே ஒரு ஃபார்மேட்டுக்கு வந்து எவால்வ் ஆகி வரணும்.
கண்டிப்பா. நம்மளே ஒரு ட்ரெண்ட் செட் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ஆமாம்
இன்னொன்னு வந்து அவரோட ஸ்டோரி வந்து எத்தன பேர் படிச்சிருப்பாங்கன்னு தெரியல. இன்னைக்கு நம்ம அவரையும் சேர்த்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாம் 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 டெஃபினட்டாக டெஃபினட்டாக.
இந்த ஸ்டோரி அனலைஸ் பண்ணது மட்டும் இல்ல.
அது என்னென்னா இப்போ இந்த short story மா ஷார்ட் ஸ்டோரிக்கு எதுக்கு ஒரு போட்காஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். பட் எல்லாத்துக்கும் இருக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா வேணும்.
ஏன்னா பிளாக் ரேடியோவுக்கு வந்து ஹென்ரியை போட்காஸ்ட் பண்ண என் ஃப்ரெண்டு, அவன் பவா செல்லதுரை ரைட்டர் பவா செல்லதுரை வந்து அவருக்கு அவனுக்கு எப்படி இன்ட்ரடியூஸ் ஆனாருன்னா, ஒரு ஜஸ்ட் லைக் that சும்மா ஒரு இது பார்த்துருக்கான், ஆக்சிடென்ட்லி ஒரு வீடியோ பார்த்துருக்கான்.
ம்.
அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி அவரை பற்றின வீடியோஸ் நிறைய பார்த்து அவரை பற்றி தேடி அவரோட ரீடர் ஆகிட்டான்.
கண்டிப்பா. ம்.
ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, எவ் எவ்ரி short story மட்டும் இல்லை, each and every poem should have a podcast.
கண்டிப்பா.
ஒரு எபிசோடு வந்து அதுல அதுக்கும் இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட இது.
நிச்சயமா. ஸோ லிட்ரேச்சர்ங்கும்போது உங்களுக்கு it's not limited to short stories இல்லையா?
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம், எதை எல்லாத்த பற்றியும் பேசணும்.
அப்ப நம்ம பல விதமான விஷயங்கள இதுல கொண்டு வரலாம். நிச்சயமா.
Even we can even speak about a quote. ஒரு ஒரு புக்கில் இருந்து ஒரு ரெண்டு லைனை எடுத்து கூட we can டாக், அது பேசணும்.
ஆமா. கண்டிப்பா.
ஸோ that இந்த இது வந்து I don't know, இப்போ யூஸ்வலாக போட்காஸ்ட் வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் போகுது. நாங்கள் பண்ணுற போட்காஸ்ட்டே மினிமம் ஒரு மணி நேரம் போயிடுது, forty minutes to one hour போயிடுது.
ம். ரைட்.
இப்போ எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, இது இப்போ புதுசாக போட்காஸ்ட் வந்து இங்கே இதுவாக இருக்கு இல்லைங்களா? இப்போது ஒரு புது விஷயம் போட்காஸ்ட்ன்றது வந்து இங்கே தமிழுக்கு.
ம். ரைட்.
அவங்க என்ன எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஒரு மணி நேரம் பேசுகிறீங்க, அதை யார் பாப்பா அப்படின்ட்டு.
ம். ஆமா. அந்த டியூரேஷன் வந்து சில பேருக்கு அது ஒரு ப்ராப்ளமா இருக்கு.
ஆமாம், இதுவாக இருக்குது. பட் நான் என்ன ஆஹா
பட் இன்ட்ரஸ்டிங்லி நம்மளோட பாட்காஸ்ட் வந்து அந்த ஒரு மணி நேரத்த கூட இப்போ சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பார்க்க ஆரம்பிப்பாங்க.
ம்
ஒரு ஹாஃப் பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா சரி மிச்ச ஹாஃப நம்ம நாளைக்கு பார்த்துருவோம் அப்படின்னு நெனச்சிட்டு நெனைப்பாங்க.
ஓகே,
ஆனா அத பார்ப்பாங்களான்னு சொல்ல முடியாது.
ஆ அதான்.
ஆனா இந்த பாட்காஸ்ட் வந்து சிலதெல்லாம் நம்மளோடதுல போட்டது வந்து ஃபுல்லா அந்த ஒன் ஹவர் உட்காந்து ஒரு கேப் கூட விடாம ஃபுல்லா பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னு அப்ரிஷியேட் பண்ணவங்களும் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு கரெக்ட் மேம்.
ஸோ அது நம்மளோட பாட்காஸ்ட் எப்படி பண்றோங்கிறதுல தான் இருக்கு பிரபு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னொன்று, நான் போட்காஸ்ட்டை வந்து ஒரு புக் மாதிரி தான் பார்க்குறேன்.
ம்.
இப்போ இவ்வளோ பெரிய புக் இருக்குது.
ம்.
இப்போது படி படிக்காதவங்க, இப்போ லிட்ரேச்சர் படிக்காதவங்க, புக் படிக்காதவங்க இருக்காங்க இல்லைங்களா?
ரைட். ம், ம்.
அவங்களுக்கு என்ன தோணுன்னா, இவ்வளோ பெரிய புக்கு யார் பா தலைக்காணி சைஸ்க்கு இருக்கே, அதை யார் படிப்பா அப்படின்ட்டு.
ஆ. ம்.
பட் அதை படிக்கிறவங்களும் இருக்காங்க, அதுவும் மில்லியன் கணக்கில் விற்குது இல்லை.
இருக்காங்க. கண்டிப்பா. ரெண்டு பேரும் இருக்கத்தான் செய்றாங்க.
ஸோ அந்த மாதிரி தான் போட்காஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்,
அதுக்கு உண்டான ஆடியன்ஸ் இருப்பாங்க.
ஒண்ணும் வேண்டாம்.
ம்.
இன்னைக்கு புக் ரீடிங் இது இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில எனக்கு நான் வெளியில வீட்லேருந்து கிளம்பிட்டு இருக்கும்போது ஒரு அங்கிள் வந்து கேட்டாங்க.
ஆமா. ம்.
அப்ப நான் சொன்னேன் புக் ரீடிங் இருக்குன்னு. இன்னைக்கெல்லாம் யாரும்மா புக்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க?
<laughs> ஆமா.
எடுத்த உடனே கமெண்ட்டே அதுதான். இன்னைக்கு ஆஃப்கோர்ஸ் யாரும் லைப்ரரிக்கு போறதில்ல. இன்னைக்கு வந்து இன்டர்நெட்லாம் வந்துருச்சு.
ஆமா, ஆமா.
எல்லாமே இருக்கு. எல்லாம் சரி. பட் இருந்தாலும் இன்னைக்கும் பொன்னியின் செல்வன் படிக்கிறவங்களும் இருக்காங்க.
ஆமா.
லைப்ரரி போறவங்களும் இருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
கைப்பட லெட்டர் எழுதுறவங்களும் இருக்காங்க.
கரெக்ட்டு.
ஒரு பக்கம் அவங்களும் இருக்காங்க. ஒரு பக்கம் இவங்களும் இருக்காங்க.
ஆமா.
பட் இவங்கள வந்து நம்ம அந்த டிலைட்ஸுக்கு கொண்டு போணும். அதுதான் இந்த ஒரு இதோட purpose.
Correct, correct. Correct, correct, correct. அதுதான். இப்போ ஒரு ஒன்றரை மணி நேரம் பாட்காஸ்ட், ஒரு மணி நேரம் பாட்காஸ்ட் வந்து ஒரே நாள்ல, ஒரே ஒன் ஷாட்ல கேட்கணும்னு அவசியமே இல்ல.
தேவையே இல்ல.
ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேட்டாலே முடிஞ்சிரும்.
கேளுங்க. ம். பட் அது ஒரு பேக் ஆஃப் the மைண்ட்ல இருக்கும்.
நான் நெறைய ஆமா.
ஓ! நம்ம அத பண்ண பாதி கேட்கணும்ல, இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
நான் ஆ பெரிய பாட்காஸ்ட் எல்லாம் நான் ப பார்த்துட்டுருக்கேன். அ கேட்டுட்ருக்கேன். ஒன் ஷாட்லாம் கேட்கறதில்ல. கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா கேட்பேன். அவ்வளோதான், அது போதும்.
ம்.
என்ன ஒண்ணு அத இப்போ ஒரு புக்க ஃபுல்லா படிக்கிற மாரி தான்.
அவ்வளோதான்.
ஒன் ஷாட்ல படிக்கிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமா படிக்கிறோம்.
ஆமா.
இந்த மாரி தான். So we we have started the Black Notes with Gopi Krishnan, beloved Gopi Krishnan. So மேலே மேலே நிறைய <laughs> பண்ணலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்களும் எதனா படித்தா எடுத்துகிட்டு வந்து ஷேர் பண்ணுங்கள்.
நிச்சயமா, நிச்சயமா.
எல்லா புக் பற்றியும் பேசுவோம். எல்லா லிட்ரேச்சர் பற்றி மெயினாக நம்ம நிறைய விஷயம் பேசலாம்.
கண்டிப்பா.
Thanks a lot for coming ma'am.
Thank you so much for the great opportunity.
Thank you ma'am. Thank
ரொம்ப அழகா ஆரம்பிச்சு வச்சிருக்கோம்னு நெனைக்கிறேன்.
you. ஆமாம் <laughs> ஆமாம்,
நெறைய புக்ஸ இனிமே நம்ம நெறைய பேருக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி விடலாம். ஒரு புது ஆடியன்ஸ கிரியேட் பண்ணுவோம்.
correct ma'am. Thank you, thank you.